நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். கோவை பெரியநாயக்கன்பாளையத்தில் திருமணமாகி 69 ஆண்டுகள் தம்பதிகளாக வாழ்ந்த 92 வயது ராதாகிருஷ்ணன் உடல் நலக்குறைவால் மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிரிழந்தார். கணவரை பராமரித்து வந்த 82 வயது சரோஜா கணவர் மறைவினால் பலத்த அதிர்ச்சி ஏற்பட்டு நெடுநேரம் அழுது புலம்பிய அவர் அப்படியே சாய்ந்தார். சரோஜாவை பரிசோதித்த மருத்துவர் அவர் உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தார். அவர்களுக்கு 35 பேரன் பேத்திகள் உள்ளனர். ஒரு நாளும் பிரியாத தம்பதியினர் சாவிலும் இணை பிரியாமல் உலகை விட்டு சென்று விட்டனர். அனைவரிடமும் அன்பாக பழகும் இவர்களின் இழப்பு அப்பகுதியில் உள்ளவர்களுக்கு பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. மதுரை மாநகராட்சியில் பல கோடி ரூபாய் சொத்து வரி முறைகேடு புகார் தொடர்பாக 6 பில் கலெக்டர்கள், ஒரு புள்ளி விபர குறிப்பாளரை சஸ்பெண்ட் செய்து கமிஷனர் சித்ரா நேற்று உத்தரவிட்டுள்ளார். தமிழக சட்டசபை தேர்தல் வரும் ஆண்டு 2026இல் நெருங்குவதால் விண்ணப்பிக்கும் நபர்களை ஏதாவது ஒரு திட்ட பயனாளியாக சேர்க்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதையறிந்து உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் பொதுமக்கள் ஆர்வமுடன் பங்கேற்க துவங்கியுள்ளனர். சிதம்பரத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை துவக்கி வைத்து பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றார் முதல்வர் ஸ்டாலின். கோவையில் காமராஜரின் பிறந்த நாளை முன்னிட்டு பள்ளிகளில் கல்வி வளர்ச்சி நாள் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. காமராஜரின் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக தமிழக அரசு அறிவித்திருந்தது. அதன்படி அனைத்து பள்ளிகளில் பல்வேறு போட்டிகள் நடத்தி வெற்றி பெற்றவர்களுக்கு கல்வி உபகரணங்கள் மற்றும் சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டன. கோவை மாநகர காந்திபுரம் பகுதியில் சர்க்கரை நோய் சிறப்பு மருத்துவராக விளங்கும் மருத்துவர் பாலமுருகன் மாற்று சிகிச்சையிலும் சிறந்தவராக விளங்குவதால் சமீபத்தில் சிறப்பு வாய்ந்த மருத்துவ மாமனிதன் என்ற பட்டம் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இதில் கோவை டயபெட்டிக் சென்டர் மருத்துவமனையில் முதல்வராக இருக்கும் மருத்துவர் பாலமுருகன் அவர்களை மரியாதை நிமித்தமாக சந்தித்து தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையத்தின் நிறுவனர் மாநில தலைவர் டி செல்வம் மருத்துவருக்கு சால்வை அணிவித்து நமது நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையை வழங்கி அவருக்கு பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்தார். நமது கிளை நிர்வாகிகள் உடனிருந்தனர். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.